தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம tnpsc ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இது வரைக்கும் நடந்த ஆறு எக்ஸாமில் நடந்த geography questions வந்து பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம polity unit eight unit nine எல்லா வீடியோவும் போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இன்றைக்கி நம்ம geography questions வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள காற்றுடன் அதன் வீசுகின்ற இடத்தை பொறுத்துக. இதெல்லாம் தலக்காற்று. அந்த தலக்காற்று அது வீசுகின்ற இடத்தை வந்து நமக்கு வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு சினுக், சினுக் அப்படிங்கிறது வந்து ராக்கி மலையில் வீசக்கூடிய காற்று. ஹர்மாட்டன் அப்படிங்கிறது மத்திய ஆப்பிரிக்காவில் வீசக்கூடிய காற்று. காராபூரன் அப்படிங்கிறது மத்திய ஆசியாவில், மத்திய ஆப் ஹர் ஹர்மாட்டன் வந்து மத்திய மத்திய ஆப்பிரிக்கா, காராபூரன் வந்து மத்திய ஆசியா, லூ வந்து இந்தியா மற்றும் பாகிஸ்தானில் வீசக்கூடியது. அப்போ எல்லாமே கரெக்டாக தான் மேட்ச் ஆயிருக்கு, ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு யமுனா நதிநீர் பிரச்சனை. கீழே கொடுக்கப்பட்டுள்ள மாநிலங்கள் இடையே நதிநீர் பிரச்சனைகள், எந்தெந்த மாநிலத்துக்கு இடையே எந்தெந்த நதிநீர் பிரச்சனைகள் இருக்கோ அதை வந்து நம்ம மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம காவிரியை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். காவிரி நதிநீர் பிரச்சனை, காவிரி நதிநீர் பிரச்சனை எது? தமிழ்நாடு இருக்கிறதே தமிழ்நாடு தான் இந்த ஒரு இடத்துல இருக்குது. அப்போ அதை வச்சு பார்த்தோம்னா லாஸ்ட்டுக்கு ஆப்ஷன் டூ வரும். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, இன்னொன்று இப்போ நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. யமுனா நதிநீர் பிரச்சனை, யமுனா நதிநீர் பிரச்சனை வந்து உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஹிமாச்சல் பிரதேசம். நெக்ஸ்ட்டு நர்மதா பிரச்சனை வந்து மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான். இந்த நதிகள் ஓடுற இடத்த வச்சே கண்டுபிடிச்சிடலாம். நர்மதா வந்து மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் அந்த பகுதிகளில் தான் ஓடும். கிருஷ்ணா நதிநீர் வந்து ம மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், அது வந்து கிருஷ்ணா நதிநீர் பிரச்சனை. அப்போ ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மக்கள் தொகை வளர்ச்சி கட்டுக்குள் இருந்தது. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து மக்கள் தொகை வளர்ச்சி கட்டுக்குள்ளே தான் இருந்தது, கம்மியாக தான் இருந்தது. இந்த காலகட்டத்தில் பிறப்பு மற்றும் இறப்பு வீதம் கிட்டத்தட்ட சமமாக இருந்தது. இப்போ ரெண்டுமே சரிதான். ஏ மற்றும் ஆறு சரி, ஆறு என்பது ஏவுக்கு சரியான விளக்கம். ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியது தான். நெக்ஸ்ட்டு இந்தியாவின் வாழ்வாதாரம் வேளாண்மையை முன்னிட்டே உள்ளது. அத்தகைய வேளாண்மையின் இருப்பு அதிகமாக சார்ந்திருப்பது தென்மேற்கு பருவமழை. ஓகேவா, இந்தியா வந்து வேளாண்மை நாடு தான். அது முக்கியமாக அந்த அதிகப்படியான மழை வந்து இந்தியாவுக்கு கொடுக்கக்கூடியது தென்மேற்கு பருவக்காற்று. தமிழ்நாட்டுக்கு அதிக மழை கொடுக்கக்கூடியதுன்னு கேட்டிருந்தாங்கன்னா வடகிழக்கு பருவமழை. ஓகேவா, நெக்ஸ்ட்டு நியூசிலாந்தில் புகையில்லா சுற்றுச்சூழல் மசோதா. இது வந்து ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின், ஜாகிரஃபியில் ரிலேட் ஆகக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். இப்போ நியூசிலாந்தில் புகையில்லா சுற்றுச்சூழல் மசோதாவை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது உண்மையானது? இந்த நியூசிலாந்தில் போடப்பட்ட புகையில்லா சுற்றுச்சூழல் மசோதா சட்டம் வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நிறைவேறுதுன்னு கொடுத்துருக்காங்க, அது கரெக்டு. நெக்ஸ்ட்டு ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு பிறந்தவர்கள் ஒருபோதும் சிகரெட் அல்லது புகையிலை பொருட்களை வாங்க முடியாது, கரெக்டு. புகையிலை தயாரிப்புகளில் நிக்கோடின் அளவு குறைக்கப்பட வேண்டும். நிக்கோடின்கிற ஒரு பொருள் இருக்கும் புகையிலையில், அதுதான் வந்து அந்த நம்மளோட அந்த உணர்ச்சிகளை தூண்டுறதுக்கு காரணம். அதோட அளவு வந்து குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மூணுமே சரிதான்.
நெக்ஸ்ட்டு, எந்த மாநிலம் உள்நாட்டில் விளையும் பறவைகள் கண் மிளகாய் அல்லது தாய் மிளகாயை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்துள்ளது? மிசோரம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, ஈர்ப்பு அலைகள் எவ்வாறு உருவாகின்றன? ஈர்ப்பு அலைகள் எவ்வாறு உருவாகின்றன? இரண்டு கருந்துளைகளுக்கு இடையே மோதலில் இருந்து. சரியா? இரண்டு கருந்துளைகள் பிளாக் ஹோல்ஸ், அதில் இருக்கக்கூடிய அந்த மோதல், அந்த ரெண்டு கருந்துளைகள் மோதும் போது அதிலிருந்து தான் ஈர்ப்பு அலைகள் வந்து உருவாகுது. நெக்ஸ்ட்டு, தாவர வகை மற்றும் சராசரி ஆண்டு மழைப்பொழிவை சரியாக பொறுத்துக. இப்போ தாவர வகைகள், இப்போ பசுமை மாறா காடுகள். பசுமை மாறா காடுகள் பேர்லேயே இருக்குது, பசுமை மாறாத காடுகள். அப்போ நல்ல அதிகப்படியான மழை இருக்கணும். அப்போ அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இரநூறு சென்டிமீட்டருக்கு மேலே மழை இருக்கணும். பருவமழை காடுகள்னால் நூறு டு இரநூறு சென்டிமீட்டர் மழை. வறண்ட காடுகள்னால் ஐம்பது டு நூறு சென்டிமீட்டர். பாலைவன காடுகள்னால் ஐம்பது சென்டிமீட்டருக்கும் குறைவாக இருக்கிறது. இது ஆப்ஷன் ஏ. ஓகே, நெக்ஸ்ட்டு கூற்று மற்றும் காரணம். வட இந்தியாவில் காணப்படும் ஆறுகள் வற்றாதவை. கரெக்டு. இவர்கள் வருடம் முழுவதும் நீரை பெறுகின்றன. ரெண்டுமே சரிதான். வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆறுகள் வற்றாத ஆறுகள். இந்த ஆறுகள் வருஷம் முழுவதும் நீர் இருக்கும். இமயமலையில் உருவாகக்கூடிய ஆறுகள் அது வந்து வருடம் முழுவதும் நீரை பெறுகிறனால அது வந்து வற்றாத நதிகளாக இருக்கும். இது வந்து ரெண்டுமே சரின்னு தான் வரணும். ஆனால் ஆப்ஷன் வந்து இது கொடுத்துருக்காங்க, இது வராது. புக்கில் இருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் தான் இது. ரெண்டுமே வந்து சரிதான். அப்போ ஏ மற்றும் ஆர் ரெண்டும் சரி. நெக்ஸ்ட், இந்தியாவில் உள்ள இமயமலை டேஸாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் வந்து இமயமலை வந்து மூணு மூன்று இமயமலையாக பிரிக்கப்பட்டிருக்கும். மேற்கு இமயமலை, கிழக்கு இமயமலை, நடு இமயமலைன்னு பிரிக்கப்பட்டிருக்கும். நெக்ஸ்ட்டு, பருத்தி செடியின் பிறப்பிடம் தண்டகா காடு. Okay, correct. புதிய கற்கால மனிதன் பருத்தி இலையை நூலாக சுழற்றவும் நூலை பருத்தி துணியில் நெசவு செய்யவும் கற்றுக்கொண்டான். கரெக்டு. இப்போ இதில் வந்து ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டு தான். ஆனால் இந்த கூற்று வந்து காரணத்தை விளக்குதான்னு கேட்டால் கிடையாது. அப்போ ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆனால் காரணத்தை வந்து விளக்கவில்லை. நெக்ஸ்ட், எந்த பகுதியில் சாம்பார் ஏரி? சாம்பார் ஏரி எந்த பகுதியில் அமைந்துள்ளது? ராஜஸ்தான் சமவெளியில் தான் சாம்பார் ஏரி இருக்குது. எந்த ஆண்டு அணை பாதுகாப்பு மசோதா மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது? அப்போ அணை பாதுகாப்பு மசோதா நிறைவேற்றப்பட்டது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. நெக்ஸ்ட்டு, சிவப்பு புரட்சியுடன் தொடர்புடையது. சிவப்பு புரட்சியோட தொடர்புடையது என்னது? இறைச்சி மற்றும் தக்காளி. இந்த ஆப்பிள் ஆப்பிள் வந்து பழம் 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 சார்ந்தது வரும். ஓகேவா? தங்க புரட்சி அந்த மாதிரி வரும். இப்போ சிவப்பு புரட்சியோட தொடர்புடையது வந்து இறைச்சி மற்றும் தக்காளி, ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு, மேற்கு வங்காளத்தில் உள்ள வங்காள இரும்பு தொழில் கம்பெனி பெங்கால் அயன் ஒர்க்ஸ் அப்படிங்கிற கம்பெனி நிறுவப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் உள்ள முக்கிய வேளாண் புரட்சிகளை உற்பத்திகளோடு ஒப்பிடுக. இப்போ தங்க நூலிலை புரட்சி. தங்க நூலிலை புரட்சி அப்படின்னா சணல். நெக்ஸ்ட்டு, வெள்ளி இலை புரட்சி. வெள்ளி இலைனா பருத்தி. சாம்பல் புரட்சி. சாம்பல் புரட்சிங்கிறது உரம். நீல புரட்சினா மீன்கள். இப்போ ஆப்ஷன் டி.
நெக்ஸ்ட் கீழ்கண்டவற்றுள் எந்த ஆறு கிழக்கு நோக்கி பாயவில்லை? கிழக்கு நோக்கி பாயாத ஆறு கேட்குறாங்க. நர்மதா. ஓகேவா? நர்மதை, தபதி, மாஹி இந்த மூணு ஆறு மட்டும்தான் மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறு. ஓகேவா? மீதி எல்லாமே வந்து இந்த மகாநதி, கிருஷ்ணா, கோதாவரி எல்லாமே கிழக்கு நோக்கி பாயிருது. நர்மதை, தபதி, மாஹி இந்த மூணு ஆறு மட்டும்தான் மேற்கு நோக்கி பாயும். நமக்கு கிழக்கு நோக்கி பாயவில்லைன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நர்மதை தான் ஆன்சர். நெக்ஸ்ட் எது தவறாக பொருந்தி உள்ளது? ஆறு மற்றும் துணையாறு. இங்கே ஆறுகள் கொடுத்துட்டு அதோட துணையாறு கொடுத்து எது தவறுன்னு கேட்குறாங்க. மகாநதியோட துணையாறு டெலன் சந்தூர், கரெக்டு. கோதாவரியோட துணையாறு பூர்ணா பெண்கங்கா. கிருஷ்ணாவோட துணையாறு பீமா கொய்னா. காவிரியோட துணையாறு துங்கபத்ரா பாலாறுன்னு கொடுத்துருக்காங்க. இது தப்பு. காவிரியோட துணையாறு துங்கபத்ரா பாலாறு கிடையாது. அப்போ ஆப்ஷன் டி. உலகில் டேஷ் இடங்களில் உயிரை உயிரின பன்மை தகுதி வள மையங்களாக கருதப்படுகிறது. உலகத்தில் உயிரின பன்மை வந்து எத்தனை இடங்கள் இருக்குன்னு கேட்குறாங்க. இது முப்பத்தி நாலு இடங்கள் இருக்குது உலகத்தில். நெக்ஸ்ட்டு கீழ்கண்டவற்றை சரியாக பொறுத்துக. இப்போ இன்சர்ட், இன்சர்ட் அப்படிங்கிறது அர்பனைசேஷன், நகரமயமாக்கல். புறநகர பரவல், புறநகர பரவல்னா செயற்கை கோள். கொங்கன் ரயில்வே, கொங்கன் ரயில்வேயோட தலைமையகம் கொங்கன் ரயில்வே ஆரம்பிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கொங்கன் ரயில்வே ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லைப்புற சாலை நிறுவனம் மும்பையில் இருக்குது. அப்போ ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு கூற்று காரணம். இந்தியாவில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டது, கரெக்டு. ஆனால் முழுமை முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றில் தான் மேற்கொள்ளப்பட்டது. ரெண்டுமே சரிதான். முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு, முதல் முதல்ல முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எண்பத்தி ஒன்று. இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கடைசியாக பண்ணியிருக்காங்க. இது வந்து பதினஞ்சாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அப்போ ரெண்டுமே சரிதான். ஆறு மற்றும் ஏழுக்கு சரியான பதில். நெக்ஸ்ட் தேசிய ஜல் ஜீவன் இயக்கத்தின் இயக்குனர். ஜல் ஜீவன், அந்த ஜல் ஜீவன் இயக்கத்தோட இயக்குனர் மனோஜ்குமார் சாகு. ஜல் ஜீவன்னா நீர், அந்த நீர் மேலாண்மை பண்ணக்கூடிய அந்த இயக்கம். கீழ்கண்டவற்றில் நீர் போக்குவரத்து செழித்து காணப்படாத மாநிலம் ராஜஸ்தான். நீர் போக்குவரத்து செழித்து காணப்படாத மாநிலம். இந்தியாவிலே அதிகமாக வறண்ட மாநிலம் இது, தார்பாலைவனம்லாம் இருக்கக்கூடியது ராஜஸ்தான் தான். அப்போ அதை வச்சு நம்ம இது போட்டிருக்கலாம். நெக்ஸ்ட்டு பிலாஸ்பூர் டேஸ் மண்டல ரயில்வேயின் தலைமையகம் தென்கிழக்கு மத்திய ரயில்வே. அந்த தென்கிழக்கு மத்திய ரயில்வேயோட தலைமையகம் தான் பிலாஸ்பூர். மொத்தம் பதினேழு மண்டலங்கள் இருக்கும், ரயில்வே மண்டலங்கள் எல்லாமே ரொம்ப முக்கியமானது, பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஹேமடைட் தாதுவோட நிறம். ஹேமடைட் தாதுவோட நிறம் வந்து சிகப்பு. கங்கை நதியோட மொத்த நீளம் அதன் மூலத்திலிருந்து அதன் வாய் வரை. கங்கை நதியோட மொத்த நீளம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கிலோமீட்டர். ஓகேவா? இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் இருக்கிறது தான். வெப்ப குறைவு விகிதமானது புவிப்பரப்பிலிருந்து உயரே செல்ல செல்ல வளிமண்டலத்தில் ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயரத்துக்கும் டேஷ் என்ற அளவில் குறைகிறது. ஆறு புள்ளி அஞ்சு டிகிரி. அதாவது நம்ம தரையிலிருந்து மேலே செல்ல செல்ல ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயரத்திற்கும் ஆறு புள்ளி அஞ்சு டிகிரி வெல் செல்சியஸ் வெப்பநிலை வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஓகேவா?
இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் இருக்கிறதான். கீழ்கண்ட தேசிய பூங்காக்களில் தவறாக பொருந்தியுள்ளது எது? கிர் தேசிய பூங்கா குஜராத்தில் தான் இருக்குது, கரெக்டு. கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்ட், கரெக்டு. ரத்தம்பூர் பூங்கா வந்து ராஜஸ்தான், கரெக்டு. கன்ஹூ தேசிய பூங்கா ஒடிசா கிடையாது. அப்போ இது தவறாக இருக்குது. உங்களுக்கு தவறாக தான் கேட்குறாங்க, அப்போ அதுதான் ஆன்சர். கீழ்கண்டவற்றில் எது தமிழ்நாட்டில் இல்லாத உயிர்கோள பெட்டகம்? தமிழ்நாட்டில் மூணு உயிர்கோள பெட்டகங்கள் இருக்குது. மொத்தம் பதினெட்டு உயிர்கோள பெட்டகங்கள் இந்தியாவில் இருக்குது. அதில் மூணு உயிர்கோள பெட்டகம் தமிழ்நாட்டிலே இருக்குது. நீலகிரி, மன்னார் வளைகுடா, அகத்தியமலை மூணுமே தமிழ்நாட்டில் இருக்குது. இங்கே இல்லாதது கேட்குறாங்க. அப்போ ஆப்ஷன் பி நந்தாதேவி உயிர்கோள பெட்டகம் தமிழ்நாட்டில் இல்லை. மாசாகன் கப்பல் கட்டும் தளம் அமைந்துள்ளது மும்பை. மாசாகன் கப்பல் கட்டும் தளம் அமைந்துள்ளது மும்பை. நெக்ஸ்ட்டு பொமிடிலா கணவாய் அமைந்துள்ள மாநிலம். பொமிடிலா கணவாய் அமைந்துள்ள மாநிலம் அருணாச்சல பிரதேசம். எல்லாமே புக்கில் இருக்கிறது தான். நெக்ஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டின் ஐக்கிய நாடுகள் நடத்திய காலநிலை மாற்ற மாநாடு எங்கு நடைபெற்றது? இது வந்து ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் தான். ஆனால் ஜாகிரஃபியில் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். ஓகேவா? அப்போ காலநிலை மாற்ற மாநாடு ஐக்கிய நாடுகள் நடத்துறது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எங்கே நடத்துகிறான்னு கேட்குறாங்க, கிளாஸ்கோ. நெக்ஸ்ட்டு கீழ்கண்டவற்றை பொறுத்துக. இப்போ அந்த கோள்கள் அந்த கோள்களில் இருக்கக்கூடியதை வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. இப்போ கேனிமீட் கேனிமீட் அப்படிங்கிறது வந்து சூரிய மண்டலத்தின் மிகப்பெரிய நிலவு. டைட்டன் அப்படிங்கிறது வந்து சூரிய மண்டலத்தின் மேகங்களுடன் கூடிய நிலவு. நெப்டியூன் அப்படின்னா பச்சை நிற விண்மீன் போன்ற தோற்றம். ட்ரைட்டான் அப்படிங்கிறது அதன் கோளின் சுழற்சிக்கு எதிர் திசையில் சுற்றும். இப்போ ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு கீழ்கண்ட வாக்கியங்களில் எவை சரியாக இமயமலையுடன் தொடர்புடையது? சாஸ்கர், லடாக், கைலாஸ், காரகோரம் ஆகியவை முக்கியமான மலைத்தொடர்கள் டிரான்ஸ் இமயமலையில் அமைந்துள்ளன. கரெக்டு. சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும்போது இது குறைவான மழையை வந்து பொழிகிறது. கரெக்டு. நெக்ஸ்ட்டு வந்து வெளி இமயமலை மிகவும் தொடர்ச்சியான மலைத்தொடராக அமைந்துள்ளது. இந்த வெளி இமயமலை வந்து தொடர்ச்சியற்ற மலைத்தொடர். இங்கே தொடர்ச்சியானதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது வராது. இப்போ ஒன்று மற்றும் ரெண்டு தான் சரியானது. நெக்ஸ்ட்டு இந்தியா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எந்த பயிரின் தேசிய ஆண்டாக அறிவித்தது? இது கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் தான். ஆனால் ஜாகிரஃபியில் கனெக்ட் ஆகக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். ரெண்டாயிரத்தி பதினெட்டை இந்தியா வந்து எந்த பயிருக்கு தேசிய ஆண்டாக அறிவித்ததுன்னா திணை வகைகள். நெக்ஸ்ட் பின்வருவற்றில் எந்த மாநிலம் சதுப்பு நிலமானை விலங்காக கொண்டுள்ளது? சதுப்பு நிலமானை விலங்காக கொண்டுள்ளது வந்து இது மகாராஷ்டிரா கிடையாது, உத்தரப்பிரதேசமும் மத்திய பிரதேசமும் வரும். ஓகேவா? அந்த ஆப்ஷன் எதுவுமே இல்லை. ஆனால் இவங்க கொடுத்துருக்கிறது மகாராஷ்டிரா கொடுத்துருக்காங்க. ஆனால் சரியான ஆன்சர் வந்து உத்தரப்பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேசம். நெக்ஸ்ட்டு இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றியது. கரெக்டு. புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தொடங்கப்பட்டது, எழுபத்தி நாலில் தொடங்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. இது புலிகள் பாதுகாப்பு திட்டம் எழுபத்தி மூணில் தொடங்கப்பட்டது. இந்திய அரசாங்கம் பதினாறு உயிர்கோள காப்பகங்கள் வச்சிருக்குன்றாங்க. பதினெட்டு உயிர்கோள காப்பகங்கள் இருக்குது. அப்போ ஒன்று மட்டும்தான் சரி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், தண்டவாளங்களில் யானை விபத்துகளை தடுக்க இந்திய ரயில்வே டேஷ் என்ற அதிநவீன ஏஐ தொழில்நுட்பத்துடன் இயங்கும் முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. அப்போ கஜ்ராஜ் சுரக்ஷா அப்படிங்கிற திட்டம். இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ் தான், ஆனால் ஜாகிரஃபியில் கவர் ஆகக்கூடிய ஒரு கரண்ட் அஃபேர்ஸ். இந்த இந்தியன் ரயில்வே அறிவிச்சிருக்கா, இந்தியன் ரயில்வேலாம் ஜாகிரஃபியில் தான் கவர் ஆகும். இப்போ ஜாகிரஃபியில் கவர் ஆகக்கூடிய ஒரு கரண்ட் அஃபேர்ஸ். நெக்ஸ்ட் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்தில் மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள டேஷ் எனும் ஊரில் நவீனமயமாக்கப்பட்ட சணல் தொழிற்சாலை முதல் முதலாக உருவாக்கப்பட்டது. ஆன்சர் ரிஸ்ரா. ரிஸ்ராவில் தான் மேற்கு வங்காளத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சில் முதல் முதல்ல சணல் தொழிற்சாலை உருவாக்கியிருக்காங்க. எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்கிறதான். ஓகே, அவ்வளோதான். இந்த எக்ஸாமில் வந்து இது வரைக்கும் ஆறு எக்ஸாமில் முப்பத்தி ஒம்பது கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா, அது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து பார்ப்போம். இது உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.